குற்றால குறவஞ்சி, சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற இதிகாசங்களின் ஒலி நாடகங்களை வெளியிட்டுள்ளார். அன்னையார் அவர்களின் திறமைகளை பேசிக்கொண்டே போனால் அது வங்கக்கடல் போல் நீண்டு கொண்டே போகும்.
நான் வரும்போது எல்லாரையும் ஆசையா பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அத்தனை இல்லத்தரசிகள், குழந்தைகள், சகோதர சகோதரிகள், மாணவ மாணவிகள் எல்லாம் வந்திருந்தாங்க. இங்க தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் கீர்த்தனா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சுருக்கமாகவும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. வாழ்த்துக்கள். வரும்போது ஒரு மிகப்பெரிய வரவேற்பு, பார்த்தோன்னே நமக்கே ஒரே சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா இது ஒரு குடும்ப விழா, ஒரு சகோதரியை நீங்க ஆசையா வரவேற்கின்றீர்கள். அதனால உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி. நமக்கு ஒரு நம்மளுடைய வரலாறு, நம்முடைய பாரம்பரியம் இணைத்து நாம் பெருமைப்பட்டுக் கொள்கின்றோம். இன்று தலைவர் அவர்களான நஞ்சப்பன் அவர்களையும், பாலன் அவர்களையும், அருள் அவர்களையும், கோவிந்தராஜ் அவர்களையும் மற்றும் இங்க குழுமி இருக்கும் சகோதரர்கள், நிர்வாகிகள், ஆலோசகர்கள் அனைவரையும் சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. நேற்று எத்தனை பேர் திருவண்ணாமலை வந்திருந்தீங்க, இல்ல லைவ்ல பாத்தீங்க? திருவண்ணாமலை மாநாடு நீங்க எல்லாம் உங்க முன்வரிசையில வந்திருக்கீங்க, எங்க மேடையில வந்து எல்லாம் வந்தீங்க. நிறைய பேர் தொலைக்காட்சியில எல்லாம் பாத்தீங்களா? பாத்தீங்களா? எப்படி இருந்தது மாநாடு? சூப்பர், சிறப்பு அப்படிதான் சொல்றாங்க. இங்க என்னோட சகோதரர் உட்கார்ந்துருக்காங்க, சூப்பர் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு மாநாடு எவ்வளவு எழுச்சியான ஒரு மாநாடு. எத்தனை உழவர்கள் திரண்டிருந்தார்கள். வட மாவட்டத்திலிருந்து மட்டுமல்ல, தென் மாவட்டத்தில் இருந்தும், சென்னையில் இருந்தும், அருகாமையில் அத்தனை மாவட்டங்களில் இருந்தும் இந்த தமிழ்நாடு உழவர் பேரியக்கம், அதுவும் மருத்துவர் ஐயா அவர்கள் தொடங்கியதுதான். அந்த மாநாட்டுல வந்து கலந்து கொண்டு ஒரு எழுச்சி மிக்க உரையை மருத்துவர் ஐயா அவர்களும் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்களும் கொடுத்திருந்தாங்க. அதை பற்றிதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசிக் கொண்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா உழவர்களை பற்றி பேசவும், அந்த உழவு குடுகளை பற்றி பேச, விவசாயத்தை பற்றி பேசவும் இன்னைக்கு ஆளே கிடையாது. அதே மாதிரி சுற்றுச்சூழல், சுற்றுச்சூழலை பத்தி ஒரே ஒரு கட்சி கூட பேச மாட்டாங்க. நாம மட்டும்தான் பேசிட்டு இருக்கோம். கிளைமேட் எமர்ஜென்சி, காலநிலை மாற்றம் போன்ற எத்தனையோ விஷயங்களை நாம பேசிட்டு இருக்கோம். அது எல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேச வந்தது அரசியலோ பசுமை தாயகமோ சுற்றுச்சூழல் அதெல்லாம் விட நம்முடைய குடும்பங்கள் எப்படி இருக்க வேண்டும், வன்னிய குல சத்திரியராகட்டும், நம்முடைய நம்மளுடைய சொந்தங்கள்லாம் எப்படி நாம நம்மளுடைய இந்த காலத்துக்கு ஏற்றாற்போல் நம்முடைய குடும்பங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி நான் பேச வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம சகோதரர் நஞ்சப்பன் அவர்கள் சொன்னார், எல்லாரும் நல்லா படிக்கணும்னு. ஆனா இன்னைக்கு நான் பாக்குறேன், ஏன்னா நிறைய திருமண நிகழ்ச்சிகளுக்கு நான் போவேன். அதே போல அந்த அஹ் வன்னியர் மணமாலை போன்ற நிகழ்ச்சிகள்லாம் நான் போகும்போது பசங்கெல்லாம் சாதாரண படிப்பு இல்லை, எல்லாம் நல்லா படிக்கிறாங்க. பெண்களா இருக்கட்டும், ஆண் குழந்தைகளா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப நல்லா படிக்கிறாங்க.
ஆனா அதுல ஒரு எட்ஜ் வேணும். நம்ம நல்லா படிக்கிறோம், அனைவரும் மருத்துவர்களாகிறோம், அனைவரும் இன்ஜினியரா இருக்கிறாங்க, ஒரு பட்ட படிப்பு மேற்படிப்பு எல்லாமே படிக்கிறாங்க. ஆனா என்ன எட்ஜ் வேணும், எது நம்மள வித்தியாசப்படுத்தி காட்டும் அப்படின்னா ஏதாவது ஒரு சிறப்பு தகுதியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மூன்று விஷயங்கள் அதை பத்தி பேசிக்கலாம். முதல் விஷயம் நம்முடைய நடை, உடை, பாவனைன்னு சொல்றோம் இல்லையா, உடை. அந்த உடை விஷயத்துல நாம கவனமாக இருக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். திருத்தமாக, கண்ணியமாக, மரியாதையாக உடை உடுத்தி கொண்டு இருக்க வேண்டும். அதனால்தான் ஆள் பாதி ஆடை பாதின்னு சொன்னாங்க. இப்ப ஒரு இன்டர்வியூக்கு போறோம்னா கூட அதுக்கு ஏற்ற மாதிரி போகணும். ஒரு கோவிலுக்கு செல்வது என்றால் அதற்கேற்ற மாதிரி உடை அணிந்து கொண்டு செல்ல வேண்டும். வேற ஏதாவது ஒரு பொது நிகழ்ச்சிக்கு செல்கிறோம் என்றால் அதற்கேற்றார் போல, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். ஆனா பெண்கள் இந்த விஷயத்துல பாராட்டிதான் தீரணும். ஏன்னா அந்த விஷயத்துல அவங்க தெளிவா இருக்கிறாங்க. யூடியூப், ஆஹ் சினிமால பாக்குறாங்க, மற்றவர்களை பார்த்து கற்றுக்கொள்கிறார்கள். நல்லா உடை உடுத்திக்கணும் அப்படின்னு. நான் வந்து ஆஹ் குண்டா இருக்காங்க, ஒல்லியா இருக்காங்க, அதை பத்தி எல்லாம் சொல்ல வரல. கலரா இருக்காங்க, ஆஹ் மாநிலமா இருக்காங்க, அதை பற்றி எல்லாம் சொல்ல வரல. ஆனா திருத்தமாக உடை அணிவது என்பது நமக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட். நம்ம எத்தனை படிச்சிருந்தாலும் அந்த முதல்ல பாக்குறது அந்த உருவத்தை தான் இல்லையா? கல்யாண ஆல்பத்துல போட்டோ முதல்ல எப்படி நம்ம பாக்குறோம்? முதல்லயே போய் பையனையோ பொண்ணையோ பாத்துடுறோமா? இல்ல இல்ல, போட்டோ காட்டுறோம். போட்டோ நல்லா இருக்கும், வேற எப்படி இருந்தாலும் தெரியல, ஆனா அந்த புகைப்படம் நன்றாக இருக்க வேண்டும்னு நினைக்கிறோம். அந்த விஷயத்துல அதுலயே பாதி சரியேற்றிடும். அதே போல அஹ் நன்றாக ஒரு சுத்தமாக ஒரு பளிச்சு என்ற தோற்றத்துடன் இருக்க வேணும். ஆனா இந்த பகுதியில எல்லாம் அப்படி இல்லை, கிராமத்துல எல்லாம் கூட எல்லாருமே ரொம்ப அந்த தோற்றத்தோட இருக்கிறாங்க. இன்னும் நிறைய மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்றது ஒரு சின்ன வேண்டுகோள். அடுத்ததாக பாத்தீங்கன்னா இரண்டாவது பேச்சு. நான் மனதில் நினைப்பதை வெளியில சொல்லணும். நிறைய பேருக்கு அது இன்னும் புரிபடவில்லை, தெளிந்து வரவில்லை. அதை பேச தெரியணும், அழகாக பேச தெரியணும். அதுல குறிப்பா மரியாதையாக, கண்ணியமாக, இனிமையாக, தன்மையாக பேசணும். ஒரே ஆஹ் எப்படி சொல்றது, ஒரு கரடுமுரடாக அப்படியெல்லாம் பேசவே கூடாது. அப்படியெல்லாம் பேசினா நமக்கு வந்து நம்ம பிள்ளைகளுக்கோ நம்ம வருங்கால சந்ததியினருக்கோ அந்த விஷயம் தான் போய் மனசுல பதியும். கெட்ட வார்த்தைகளோ தகாத வார்த்தைகள் வீட்டுல நம்ம உபயோகப்படுத்தினா நம்ம குழந்தைகள் அதை வந்து கத்துக்குவாங்க. நாம நல்லா பேசணும், நம்ம குழந்தைங்க அதே போல நல்லா பேசுவாங்க. இந்த மரியாதையாக, கண்ணியமாக, தன்மையாக பேசுவதிலே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். இப்ப இன்டர்வியூ போறோம், இது வந்து ஒசூர் போன்ற இடங்கள்ல வந்து ஒரு மிகப்பெரிய தொழில் நகரம். அப்ப ஒரு வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்முடைய உருவமும் நம்முடைய பேச்சுன்னா முதல் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன், அந்த விஷயத்த நாம தெளிவா இருந்தோம்னாலே போதும். நம்ம ஆங்கிலம் படித்தாலும் சரி, தமிழ் படித்தாலும் சரி, தெளிவாக அதுல எந்த குறையும் இருக்கக்கூடாது. இப்ப ஆங்கிலம் பேசணும்னு விருப்பப்பட்டா இப்ப ஏகப்பட்டது சேனல்ல சொல்லி தராங்க, அதை நாம தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல தமிழ் படித்தா கூட அதுலயும் வந்து தெளிவா இருக்கணும். அது எந்த கலப்பும் இருமொழி கலப்பில்லாமல் பேசவும் எழுதவும் தெரியணும். இன்னைக்கு லெட்டர் ரைட்டிங் அப்படின்ற ஒரு ஒரு இருக்கு, அதாவது கடிதம் வரைதல். கடிதம் வரைதல்னா அந்த காலத்துல பள்ளிக்கூடத்துல எழுதுறதுல அது வந்து எல்லாருக்குமே தான், நம்மளாம் என்ன எல்லாருமே ஒரு படிச்சிருக்கோம். கடிதம் வரைதல்னா ஆங்கிலத்திலையும் எப்படி வந்து கடிதம் எழுதுவது, தமிழ்ல எப்படி கடிதம் எழுதுவது என்பதெல்லாம் சொல்லி தருவாங்க. எதுக்கு தப்பில்லாமல் தவறு இல்லாமல் நம்மால் எழுத முடிகிறதா, பேச முடிகிறதா? நம்மளுடைய சமுதாயம் மட்டும் சொல்லல, எல்லா சமுதாயத்திலையும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு மொழியிலும் ஒரு புரிதல் இல்லாமல், ஒரு தெளிவு இல்லாமல், பர்ஃபெக்டா இல்லாம இருக்கிறாங்க. அதனால அதை நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த மொழியா இருக்கட்டும், அந்த பேச்சு கண்ணியமாக இருக்க வேண்டும். மூன்றாவது ஒழுக்கம். ஒழுக்கம்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கெட்ட பழக்கங்கள் இப்ப இருக்கிற இளைஞர்களை நம்ம பாக்குறோம், மது, போதை, புகையிலை பழக்கம் எல்லாம் வந்துடுது. படிக்கும் காலத்துல இப்ப சிறு வயசுலயே ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. அதாவது இளம் வயதிலேயே பசங்களுக்கு அந்த பழக்கம் வந்துவிடுது என்று சொல்கிறார்கள். அதாவது பள்ளிக்கூடம், கல்லூரிகளிலேயே மது பழக்கம், போதை பழக்கம், ஆஹ் புகையிலை பழக்கம் வந்துவிட்டால் ரொம்ப கஷ்டம். பசங்களை வந்து நம்ம நல்வழிப்படுத்த வேண்டும் என்றால் அந்த ஒழுக்கத்தை முதலில் சொல்லித்தர வேண்டும். அது ரொம்ப முக்கியம். நான் வந்து வெறும் காதல் பிரச்சனையை மட்டும் சொல்ல, ஒழுக்கம்னா நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய வாழ்க்கை முறையை பற்றி பற்றி சொல்ல வருகின்ற அந்த நல்ல பழக்க வழக்கங்கள் அதை எப்படி கொண்டு வரணும்னு யோசிக்கிறேன். ஒரு தாய், நான் வந்து மூணு பெண்களுக்கு தாய். அந்த தாய்மாரா எப்படி நான் சொல்லுவேன்னா, காலையில நம்ம எழுந்து போய் இப்ப அதிகாலை எழுந்துக்கிறாங்களா நம்ம பசங்க? நம்ம பசங்க எழுந்துக்கிறது இல்லை. அவங்க என்ன பண்றாங்க, பொறுமையா எழுந்துக்கிறாங்க. அவங்கதான் இப்ப பட்டன் தட்டினா எல்லா வேலையும் நடந்துருது, அதனால பொறுமையா எழுந்துக்குவாங்க. ஆனாலும் அவர்களுக்கு அந்த உடல் உடல் நிலையில் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கணும். ஒண்ணு கோயிலுக்கு போனா, இல்ல மெடிடேஷன் போறா, இல்ல அதாவது தியானமோ யோகா, அதையெல்லாம் அவர்கள் செய்யணும். அதே போல ஜிம், அந்த ஜிம்ல எல்லாம் போனா நிஜமாகவே பாத்தீங்கன்னா ஹெல்த் கான்சியஸ் வந்துருது. நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கணும், நம்ம வந்து உள்ளுறுப்புகளை நல்லா வச்சுக்கணும். அப்ப வந்து இந்த சிகரெட்டோ பீடி எல்லாம் குடிச்சா உள்ளுக்குள்ள பிரச்சனை ஆயிடும், மது பழக்கத்துக்கு அடிமையானா தொப்பை விழுந்துரும் போன்ற விஷயங்களை தெரிந்து கொண்டு பசங்க வந்து தெளிவா இருக்கிறாங்க. அந்த அவங்களுடைய உடம்பை கட்டுக்கோப்பா கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அதே போல ஸ்போர்ட்ஸ், ஸ்போர்ட்ஸ் எத்தனை பேரு நம்ம வீட்டுல என்கரேஜ் பண்றோம், எத்தனை பேரு நம்ம குழந்தைகளை விளையாட்டு பயிற்சிகள்ல நம்ம வந்து அவங்களுக்கு ஊக்குவிக்கணும்ன்றதை பார்க்கணும். கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு விளையாட்டு பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். தினம் விளையாடணும், இல்லைனாலும் பள்ளிக்கூடத்துல ஒரு ஃபுட்பால், ஒரு பாஸ்கெட் பால், ஒரு ஹாக்கி, எத்தனை ஒண்ணு ரன்னிங் ரேஸ் போன்ற எத்தனையோ நிகழ்ச்சிகள்ல குழந்தைகளை பங்கெடுத்துக் கொள்ள ஊக்குவிக்கணும். இந்த மூன்று விஷயங்களையும் நாம கொஞ்சம் சரி பண்ணிட்டா வருங்கால, அதாவது நான் சொன்ன ஒரு மரியாதையாக பேசுவது, மரியாதையாக உடை, கண்ணியமாக உடை உடுத்துவது மற்றும் ஒழுக்கமாக வாழ கற்றுக் கொடுப்பது பண் செய்து விட்டாலே நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை நாம காண்பித்த மாதிரி இருக்கும். எங்க வீட்டுல கூட இப்ப எனக்கு வந்து ரெண்டு பேத்தி ஒரு பேரன், அன்னைக்கு ஆறு வயசு பசங்களுக்கு, ஒரு சின்ன குழந்தை. அப்ப வந்து எங்க பேத்தி சொல்லுது, ஆஹ் தொலைக்காட்சி போடும்போது ஒரே அட்டம் அவங்க தாத்தா கிட்டயும் எங்கிட்டயும். நாங்க சொல்லிட்டோம், உங்க அம்மா வந்து தொலைக்காட்சி எல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, போன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இல்ல இல்ல தாத்தா, அம்மா வந்து வீக்கெண்டு, அதாவது சனி ஞாயிறுனா படம் எல்லாம் பாக்கலாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. சரி என்ன வேணும்னா ஏதோ படம் போடுங்க. இரு நான் உங்க அம்மா தொலைபேசியில தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நான் படம் போடுறேன். அதுக்கு தாத்தா பாட்டி என்ன நீங்க எங்க அம்மாவே அனுமதி கொடுத்துட்டாங்க, நீங்க என்ன போட மாட்டீங்க அப்படின்னு எங்களை கேக்குது. நான் ஒரே எங்களுக்கு ஒரு ஆச்சரியம். குழந்தைங்க இதெல்லாம் வந்து எல்லாம் ஆங்கிலத்துல கேக்குது, தமிழ்ல கேக்குது, விதவிதமா எங்களை கன்வின்ஸ் பண்ணுது டிவி போட சொல்லி. அப்புறம் என் பொண்ணு அங்க பாத்துட்டே இருந்தா, அவ பக்கத்துல இருந்து வந்தா. உடனே கண்டிக்கிறா, நாங்க பூடிச்சு போய் பாக்குறோம் எங்க பேத்தி இப்படி எல்லாம் எங்களை கேக்குது அப்படின்னு. ஏன்னா நம்ம ஒரு தாத்தா பாட்டியானா பசங்களை கண்டிச்ச மாதிரி நம்ம பெண்ணு நம்ம குழந்தைங்களை கண்டிச்ச மாதிரி பேர பசங்களை கண்டிக்க மாட்டோம். வேடிக்கையா சந்தோஷமா பாத்துன்னு இருக்கிறோம். அப்ப என்னுடைய மகள் வந்து கண்டித்தார். என்ன சொன்னா, கிவ் ரெஸ்பெக்ட் டு எல்டர்ஸ், தாத்தா பாட்டிக்கு எல்லாம் மரியாதை கொடுக்கணும், ஆட்டிடியூட் இருக்கக்கூடாது, இப்படி எல்லாம் பேசக்கூடாது. அப்பா அம்மா சொல்லி இருந்தாலும் தாத்தா பாட்டி சொன்னா கேட்டுங்க, முடிஞ்சா கன்வின்ஸ் பண்ணுங்க, கன்வின்ஸ் பண்ணி தொலைக்காட்சி போட வைங்க. ஆனா பேசும்போது மரியாதை ஆறு வயது குழந்தைக்கு சொல்லி கொடுக்கணும். நானும் இதை பண்ணேன், ஆனா என் பேரன் பேத்தி வரும்போது எனக்கு பண்ண முடியல, ஆனா அவங்க பண்றாங்க. அப்படிதான் நம்மளுடைய பசங்களை நம்ம, நான் சொல்றது உங்க எல்லாருக்கும் புரியும். எல்லாரும் பெண்கள் தலையாடுறாங்க, எனக்கு எங்க இருக்காங்க என்ன பண்றாங்க தெரியல. அந்த மாதிரி விஷயங்கள்ல நாம் கண்டிப்பாகவும் இருக்க வேண்டும், அதே சமயம் அன்பாகவும் இருக்க வேண்டும். வீட்டுல ஒரு நல்ல சூழ்நிலையை கொடுத்தாலே பிள்ளைகளுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப லேட்டஸ்டா ஒரு ட்ரெண்ட் நம்முடைய சமுதாயத்துல நான் பாக்குறேன், ஆஹ் ஒரு திருமணம் ஆகுது தள்ளி போய்கிட்டே இருக்காங்க. அந்த பிரச்சனை இந்த பகுதியில இருக்குதா? இருக்கா? பசங்க வந்து படிக்கணும், மேல்படி படிக்கணும், செட்டில் ஆகணும், நாங்க வேலை செய்யணும், எங்களுடைய சொந்த கால நின்னப்புறம் தான் திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது எல்லாருக்கும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்ப பிளஸ் டூ முடிச்ச உடனே பொம்பளை பசங்க சொல்றாங்க, நாங்க சென்னையில லயோலா காலேஜ்ல போய் விஸ்காம் படிக்கணுங்கிறாங்க இல்லையா? ஹாஸ்டல்ல எல்லாம் சேர்ந்து படிக்கணும்ன்றாங்க. நமக்கு அது ஆசைதான், நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த திறமை இருக்குன்னா நம்ம படிக்க அனுப்பலாம். சில சமயம் நம்ம அவங்களுடைய பாதுகாப்பு, அப்புறம் அதே சமயம் அவர்களுடைய அஹ் பக்குவம் அதெல்லாம் தெரிந்து கொண்டுதான் அவர்களை நாம் அந்த மாதிரி படிக்க அனுப்புறோம். இதெல்லாம் பார்த்து படிக்க அனுப்பினாதான் நமக்கும் ஒரு பயம் இல்லாம நம்ம குழந்தைங்களை படிக்க அனுப்ப முடியும். இந்த விஷயத்த நான் நிறைய பார்த்துட்டேன். என்னோட பெரிய மகளுக்கு பாத்தீங்கன்னா இருபத்தோரு வயதுல திருமணம் ஆகிட்டது. என்னுடைய மூ ரெண்டாவது மகளுக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு வயதுல எல்லாம் திருமணம் ஆகிறது. என்னன்னா பசங்க வந்து நிறைய விஷயங்களை அவங்க எதிர்பார்க்கறாங்க. வீட்டு பக்கத்துலயே தான் மாப்பிள்ளை இருக்கணுமா, அதானே இது வெளியில போக மாட்டேன், நான் இங்கதான் வளர்ந்தேன், அந்த பக்கம் போக மாட்டேன், இந்த பக்கம் போக மாட்டேன், பத்து கிலோமீட்டர்லயே கொடுத்துடணும். அந்த மாதிரி விஷயங்களை நம்மளுடைய பெண் குழந்தைகளும் எதிர்பார்க்கிறாங்க, ஆண் குழந்தைகளும் எதிர்பார்க்கிறாங்க. அதையெல்லாம் நாம் சரி கட்டி ஒரு திருமணம் செய்து வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். இதையெல்லாம் நம்ம எது, நான் என்னுடைய பசங்களுக்கு என்ன சொல்றதுன்னா, படிச்சுக்கிட்டே இருங்க, நல்லா நடந்துச்சுன்னா எது நல்லா எது முதல்ல கிடைக்குதோ முடிச்சு விட்டுறோம் அப்படிங்கிறோம். ஏன்னா நான் படிக்கணும்னு சொன்ன, ஃபாரின் போகணும்னு சொன்னா கண்டிப்பா போங்க. நல்ல இடம் அமைந்தால் அதையும் நம்ம பண்ணணும். எது காலாகாலத்துல பண்ணணுமோ அதை பண்ணணும். நாற்பது வயசுக்கு மேல அதையெல்லாம் பண்ண முடியாது. முப்பது வயசே இப்ப நிறைய பேரை நான் பாக்குறேன். அதனால நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நல்ல குடும்பமாக இருக்க வேண்டும், நல்ல ஒழுக்கமான மணமகள் மணமகளாக இருக்க வேண்டும். அப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, இனிமையாக பேசணும்னு. அதை பேசினாலே போதும், பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும் இல்ல? இனிமையாக தன்மையாக மரியாதையாக பேசினா கல்யாணத்துக்கு முன்னாடியே பிரச்சனை இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறமும் பிரச்சனை இல்லை, நல்லபடியான ஒரு வாழ்க்கை அமையும். இதுதான் என்னுடைய தத்துவம். அதனால அந்த மாதிரி விஷயங்களை நம் பிள்ளைகள் கற்றுக் கொடுக்கணும். நான் நான் என்னுடைய கணவர் மருத்துவர் அன்புமணி அவர்களை தான் சொல்வாரு, நீங்க பள்ளிக்கூடத்திலேயோ கல்லூரியிலயோ மேற்படிப்பு வெளிநாட்டுல எல்லாம் படிக்க வச்ச பசங்களை அப்பெல்லாம் சொல்லுவாங்க, நீங்க என்ன போனாலும் சரி, படிக்கிறீங்களோ இல்லையோ, எண்பதோ தொண்ணூறு மார்க் வாக்குறீங்களோ, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நல்ல பெண் குழந்தைகள் நல்ல பொண்ணுன்னு பேர் வாங்கணும், குடும்பத்து பேரை காப்பாத்தணும், தாத்தா பேரை காப்பாத்தணும்னு சொல்லியே தான் கிளாஸ்ல விடுவாரு. ஒரு ஒரு வருஷமும் அவரே தான் கூட்டு வந்து பள்ளிக்கூடத்துல சேர்ப்பார். ஒரு ஒரு வருஷமும் மூன்று பெண் குழந்தைங்களை ஒண்ணு அன்னைக்கு தொடங்குற அன்னைக்கு சேர்ப்பாங்க, முடியிற அன்னைக்கு கூட்டிட்டு போவாங்க. அதே மாதிரி ஒரு ட்ரெடிஷன் மாதிரி, ஒரு கலாச்சாரம் மாதிரி சொல்லி நல்ல பேர் வாங்கணும். மத்திய வாத்தியாருங்களா உங்களை உங்களை பத்தி தப்பா சொல்லக்கூடாது, தாத்தா பேர்லாம் காப்பாத்தணும் அப்படின்வாங்க. ரெண்டு தாத்தாவும் இருக்கிறாங்க, ரெண்டு தாத்தா பேரையும் நீ காப்பாத்தணும், குடும்ப பேரை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி சொல்லிதான் என்னோட குழந்தைங்களுக்கு நாங்க சொல்லி வளர்த்துருக்கிறோம். அது நம்ம கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா நிறைய குழந்தைங்க நான் நினைச்சுக்கிறோம், அவங்களுக்கே தெரியும் தெரியும் நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள இருந்தாலும் சில விஷயங்களை நாம் சொல்லி அவர்களுக்கு புரிய வைத்து அந்த அந்த விஷயத்தை மனதில் பதிய வைத்தாலே போதும், நன்றாக படிப்பாங்க, நல்ல ஒழுக்கத்தோடு நல்ல ஆரோக்கியத்தோடு வளருவாங்க. நல்லபடியாக அவங்க வாழ்க்கைக்கு நம்ம வழிகாட்டியாகவும் இருப்போம். நம்மளை பார்த்துதான் அவங்க கத்துக்கிறாங்க இல்லையா? நம்ம தான் ரோல் மாடல், நம்மளை பார்த்துதான் அவங்க கத்துக்குவாங்க. அந்த விஷயங்களை நாம் அவர்களுக்கு ஒரு உதாரணமாக திகழ வேண்டும். இந்த விஷயங்கள் தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு வந்த வெறும் குடும்ப விஷயங்கள். இது என்ன, நம்ம வந்து வேற ஏதோ காலநிலை மாற்றம், விவசாயம், இல்லைன்னா கல்வி, இதை பற்றி எல்லாம் எல்லாருக்குமே தெரியும். நீங்க எல்லாம் ஐயாவுடைய ஸ்பீச்சையோ மருத்துவர் அன்புமணியுடைய ஸ்பீச்சையோ எல்லாமே கேட்டுட்டு இருக்கிறீங்க, அதையெல்லாம் ஃபாலோ பண்றீங்க, அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த குடும்ப விழா என்பதால் நம்முடைய குடும்பத்து சார்ந்த இந்த நிகழ்ச்சிகளை பேச வேண்டும் என்று நான் வந்தேன், ஆஹ் பேசியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இந்த இந்த ஒரு சின்ன தெளிவு தான் எனக்கு வேணும். நம்ம பிள்ளைகளை நன்றாக முன்னுக்கு கொண்டு வர பிரமாதமா வரணும்னு நினைக்கிறோம், நல்லவர்களாக வர வேண்டும் என்று நாம் விருப்பப்பட வேண்டும். அதுதான் பெரிய பெரிய பொசிஷன்ல வரணும், பவர்ஃபுல்லா இருக்கணும் எல்லாம் நினைக்கிறோம். நல்லவர்களாகவும் அவர்கள் வர வேண்டும், வல்லவர்களாகவும் நம் பிள்ளைகள் வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு பல்லவர் பேரவை இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா அசோக் லேலண்ட் குழுமம் ஒசூர் நிகழ்ச்சியில வந்திருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும், என்னுடைய அன்பு குழந்தைகளுக்கும், என்னுடைய அன்பு செல்வங்கள், பெண் குழந்தைங்க, ஆண் குழந்தைகள், மகள்கள், மகன்கள், இவங்க எல்லாம் பிரமாதமாக ரொம்ப நல்ல ஒரு நிலைமைக்கு வர வேண்டும் என்று வாழ்த்தி, நம்முடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் நம்முடைய பண்பாட்டையும் கட்டி காக்கும் வன்னியகுல சத்திரியரின் வரலாற்றை மறவாமல் நாம் எல்லாம் நன்றாக ஒன்றுபட்டு நிறைய விஷயங்களை சாதிக்க வேண்டும். எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லாருமே இப்ப உணர்வோட வந்திருக்கிறீங்க. இந்த உணர்வு வந்து எப்பவுமே இருக்கணும். அதை தேர்தல் போது வெளிப்படுத்த சில நேரங்களில் தவறி விடுகின்றோம், அதுதான் சொல்லணும். ஏன்னா அந்த சமயம் நமக்குள்ளேயே இவங்களோட போயிருக்கலாமே, அவங்களோட போயிருக்கலாமே, இவங்களோட இல்லையே அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே நம்ம குறை சொல்லிக் கொண்டு பிரிந்து கிடப்பதால் நிறைய விஷயங்களை நம்மால் சாதிக்க முடியவில்லை. எப்படி நம்ம அந்த ஒரு ஒரு ஆட்சி அதிகாரம் இல்லாமலே கூட இருபத்தோரு உயிர்களை பலி கொடுத்து இடஒதுக்கீடு மருத்துவர் ஐயாவுடைய தலைமையில் பெற்றோமோ, அதே போல இப்பொழுது பத்தரை பர்சன்டேஜும் நம்ம முயற்சி எடுத்து நிறைய மருத்துவர் அன்புமணி அவர்கள் தலைமையில ஒன்று கூடி நம்ம நிறைய விஷயங்கள் மருத்துவர் ஐயா நம்ம என்னைக்குமே கூட துணை இருக்கிறாரு, வழி நடத்துவார். மருத்துவர் அன்புமணி தலைமையிலும் எல்லோருடைய தலைமையிலும் சேர்ந்து முன்னிலையில் சேர்ந்து அந்த பத்து புள்ளி ஐந்தையும் வென்றெடுக்க வேண்டும். அதற்கு நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அந்த ஒற்றுமை நம்முடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வந்திருந்தா வர வேண்டும். அப்படி வந்தால் நம்முடைய குழந்தைகள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நான் சொன்னதையும் ஒரு குடும்ப விழாவாக நான் உங்களிடையே ஒரு சகோதரியாக பகிர்ந்து கொண்டதை மனதில் வைத்துக் கொண்டு நம் பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை அமைத்துக் கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த நிகழ்ச்சியை அழகாக நேர்த்தியாக படம் பிடித்துக் கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் உங்களை வந்திருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.